ஃபாதர் ஆகிறதுக்கு முன்னாடி பிரதருங்களை போடுவாங்க இல்லையா ஒவ்வொரு ஊரில். அது மாதிரி அந்த கோயிலில் பணி புரிஞ்சிட்டு இருக்கிறப்ப இளைஞர்களோடு நேச்சுரலாக பிரதருங்க வந்துட்டு குழந்தைங்களோட இளைஞர்களோட அதிகமாக நாங்கள் பணி செய்வோம் இல்லையா. அந்த ஏஜ் ஒத்த வயது, அதனால் இளைஞர்கள்லாம் வச்சுக்கிட்டு சவுண்ட் அண்ட் லைட்டு, ஒரு ஷார்ட் ஃபில்மு எதையோ பண்ணிட்டு கிடந்தோம். அப்படி பண்ணிட்டு இருக்கிறப்ப எங்கள் டீமில் ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் யாருன்னா, அப்போ நான் சொல்கிறது ஏறக்குறைய இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் நான். அப்போ கிபி ரெண்டாயிரம் கூட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படின்னா அப்படின்னா அந்த டைமில் என்ன நடக்குதுன்னா, அந்த பையன் யாருறான்னா பிரபுதேவா சினிமாவில் அவர் யார்? டான்சர். அந்த டான்சருக்கு டூப் போடுற பையன். அப்படின்னா யோசிச்சுக்கோ, பிரபுதேவாவே பெரிய டான்சர். அவர் தப்பி தவறி வர முடியாத சூழ்நிலை அல்லது ஒரு சில காட்சிக்கெல்லாம் டான்ஸ் மட்டும் இல்லை, அவருக்கு டூப்பு அப்படிங்கிற மாதிரி நல்லா நடிப்பாப்புல, டான்ஸும் ஆடுவாப்புல சூப்பராக. ஆள் பார்த்தா நல்லா ஜிம் பாடி மாதிரி குப்ரோ குப்புன்னு இருந்தாப்புல, யூத் பையன். ஸோ அப்போ அந்த பையன் வந்துட்டு எங்கள் கூட எங்கள் டீமில் இருந்தாப்புல. நான் சொன்னேன், ஏய் எப்பட்றா சினிமாவில் இருந்துக்கிட்டு கோயிலுக்கெல்லாம் வர ஆச்சரியமாக இருக்கே அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது, நீங்களாம் கூப்பிட்றீங்க, சரி சும்மா அப்படியே வந்துட்டு போகலான்ட்டா அப்படின்ட்டு கூட இருந்தாப்புல. அப்போ வந்துட்டு நிறையா விஷயம் ஹெல்ப் பண்ணாப்புல. அப்போல்லாம் வந்துட்டு உயிர்ப்பு உயிர்ப்பு ஞாயிறு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டு தவ காலத்துலேருந்து ஆரம்பித்த டைம் உயிர்ப்பு ஞாயிறுக்கு நாங்கள் அழகாபுரத்தில் பார்த்தீங்கன்னா சிலுவு கோயில் மாதிரி இருக்கோம். இந்த பக்கத்தில் உண்மையான ஒரு பையனையாக ஃபைன் அப்படி ஏற்றுவோம். அந்த பையன்தான் அதெல்லாம் செட் பண்ணான். ஏன்னா அவன் அந்த சினிமாவில் செட்டிங்லாம் ரெடி பண்ணனால அப்படியே ஒரு உயிர் உண்மையான ஒரு பையனை அப்படியே ஜீசஸாக அப்படியே உயிர்த்து வர்ற மாதிரி அப்படின்ட்டு இப்படிலாம் நல்லா இருந்தான் பையன். அப்புறம் நான் பிரதர் இருந்து நான் போயிட்டேன் இல்லையா, நான் திருப்பி செமினாரிக்கு போயிட்டோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஃபாதராக இருக்கிறப்ப ஒரு செய்தி வருது. என்னடான்னு பார்த்தா, இந்த பையன் கடவுள் எங்கே இருக்கிறார், உண்மையான கடவுள் யார் தேட ஆரம்பிச்சிட்டான். அம்மா, வாழ்க்கையில் ஒரு தேடல் வேணும். டபக்குன்னு கண்ணை மூடிக்கூடாது. நம்ம வந்து எப்பயுமே கடிவாளம் போட்ட மாதிரி இருக்கக்கூடாது. கடவுள் நம்மளை படைச்சது வந்துட்டு ஒரு தேடல். இந்த உலகத்தில் கடவுளை வந்து வெவ்வேறு விதத்தில் தேடணுமா, வெவ்வேறு இடங்களில் நமக்குள்ளே தேடுதல், பிறரிலே தேடுதல், இயற்கையிலே தேடுதல், கடவுளுடைய படைப்பிலே தேடுதல். இந்த பையன் பாருங்க, அந்த வயசுலேயே ஆசையாக தேடுறான், யாரா உண்மையான கடவுள், இயேசுவா இல்லை பிற மத சகோ கடவுளா அப்படின்ட்டு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாப்புல, ஒவ்வொரு கோயிலுக்காக போக ஆரம்பிச்சிட்டாப்லையாம். ஒவ்வொரு கோயிலையா போய் இருக்கிறது, கொஞ்ச நாள் இருக்கிறது, என்ன அங்கே சொல்கிறாங்க, என்ன நடக்குது, இப்படி நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் எப்பயுமே கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மாதிரி அவங்க வந்துட்டு கொஞ்சம் எதையுமே அவங்க பார்க்குற பார்வை ஒரு கைண்ட் ஆஃப் சந்தேக பார்வையோடு கூடிய ஆனால் நம்பிக்கையை தேடுகிற பார்வை. எப்பயுமே நம்ம வீட்டிலலாம் நீங்கள் வயசு பசங்க பொண்ணுங்களை வளர்க்குற பெற்றோர்களுக்குலாம் அது நல்லா தெரியும். அவன் வந்து டக்குன்னு நீங்கள் சொன்ன உடனே பார்த்தோன்னா எட்டாம் கிளாஸில் படிக்கிறப்ப, ஏய் அந்த கோய வீட்டுக்கு போய் என்னது கடைக்கு போய் மிளகா வாங்கிட்டு வா, என்ன செய்வான், இதான் சா இதாம்மா அப்படின்னு ஓடுவான். பத்தாம் கிளாஸ் பையனை போய், ஏய் போய் அந்த புடலங்காய் வாங்கிட்டு, என்னது புடலங்காவான், என் தங்கச்சி அனுப்பு அப்படிமா. கரெக்டா?
ஏன்னா கரெக்டாக இல்லையா? என்ன மச்சான் நான் சொல்கிறது ரைட்டா இல்லையா? ஆ கரெக்டாக சொல்கிறேன், கரெக்டாக நீ நீங்கள் தான் எங்கள் லைனில் வரீங்க அப்படிங்கிறான். அப்போ நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு டீனேஜ் ஆரம்பிச்சிடுச்சுனாவே அப்படியே ஒரு ஒரு எழுத்து கேட்குற மாதிரி இருக்கும். நமக்கு பெரியவங்க உடனே பயந்து கூடாது, என்னையா கேட்ட கேள்வி ஏக்கா உன்னை கேட்காம பக்கத்து வீட்டுக்காரியா கேட்பான், பெத்த பையன் அப்படி இப்படின்னு கேட்பான். நீ எப்படி தெரியுமா எடுத்துக்கணுமா? ஏ என் பையன் வளர்கிறானே அப்படி எடுத்துக்கணும். ஒரு அம்மா என்கிட்ட வந்துச்சு, நான் யூத் டைரக்டராக கொஞ்சம் ஆறு வருஷமாக இருந்து தமிழ்நாடு லெவலில் இருந்தனால கொஞ்சம் அந்த யூத்தோட கொஞ்சம் அற்புதராஜுக்கெல்லாம் தெரியும், நாங்களாம் பிரதர்கள் இருந்தே அப்படி இளைஞர்களோட கொஞ்சம் அதிகமாக அந்த பணியில். ஏன்னா எப்பயுமே பெரியவங்களுக்கு பணி செய்கிறதும் குழந்தைங்களுக்கு பணி செய்கிறது ஈஸிங்க, ஏன்னா அவங்க சார்ந்து இருப்பாங்க. ஆனால் இளைஞர்கள் தான் கொஞ்சம் வேறு மாதிரி இருப்பான், அவனுக்கு கூட இருக்கணுங்கிறது தான் முக்கியமாக. அதான் தொன்போஸ்கோ சொல்லி தந்தார், இளைஞர்களோடு இருந்தால் போதும், கூட இருங்க போதும், நாடு வளம் பெறும். நம்ம இவங்க யூத்தை கண்டவொன்னே ஓடுறோம். அப்பா அம்மா முதற்கொண்டு ஆ வந்துட்டானா வீட்டில் பையன் வந்தானா இவரு ஏஞ்சி போயிடுவாராம். எப்படி நிலவரம் எப்படி இருக்கு பாரு, ஆஹா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறாங்க. அப்போ பசங்க பெற்றவங்க வந்துட்டு அந்த இளைஞர்களை உருவாக்குற விதமே கொஞ்சம் அப்படியே டிஃப்ரெண்ட்டாக அவங்களோட இருக்கணும். அவன் கேள்வி கேட்பான் தான் அப்படி இப்படின்னு இருப்பான், அதெல்லாம் பார்த்துக்கூடாது. அப்போ இந்த பையன் அப்படியாக இருக்கிறான், ஒரு மாதிரி கேள்வி கேட்குற தன்மை, கடவுள் எங்கே இருக்கிறார் அங்கே இருக்கிறார் அப்படின்ட்டு தேடிட்டே இருக்கிறான். இப்படி தேடிட்டே இருந்தவன் என்ன செய்கிறான், ஒரு குறிப்பிட்ட டைமில் அவனுக்கு கடவுள் மேலே நம்பிக்கையெல்லாம் போச்சு. ஏ எல்லாம் சும்மாடா, ஆளாள் ஏதோ பேரை வச்சுக்கிட்டே சும்மா அவன் ஒரு பேரை வச்சுட்டு இருக்கிறான், கடவுள் ஒன்றுன்னா அப்புறம் எதுக்கு இத்தனை மதம்? அவன் கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெரி ரேஷனலாக இருக்கும். பெரியார் கேட்டார்ல பா பார்த்து கேள்வி, அதை படித்த அதை படிச்சுக்குவானுங்க நம்ம பசங்க, உடனே நம்மள்ட்ட அந்த கேள்வி தான் கேட்பான் வேகமாக அப்படின்னு. அவர் கேட்டதுக்கான காரண சூழ்நிலை கட்டமைப்பு அதெல்லாம் விட்டுருவாங்க, கேள்வியை மட்டும் பிடிச்சிக்குவாங்க. ஆஹா, கடவுள் பெரியார் வந்து கடவுள் பெயரால் செய்கிற தவறுகளை தான் சுட்டி காட்டுறார். அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம பசங்க வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அது ஒரு பக்குவம் வர்றப்ப வந்துடும். ஆனால் இங்கே பாருங்க, இந்த பையன் கடவுளை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டானான். முடிவு பண்ணிட்டு, ஏ நம்ம தாண்டா எல்லாம், நம்மளால தான் சயின்ஸ், அறிவியல், மனிதன் அவனுடைய முயற்சி, வாழ்க்கை அதுதான் அப்படின்ட்டு அந்த நல்ல ஸ்ட்ரென்த்து இருக்குது அந்த வயசில். கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ கல்யாணம் ஆகி வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறான். திடுது புண்ணுங்க, சம்பந்தமே இல்லாமல் அவன் உடம்பு பாதிக்குது. அவனை கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. எங்கே? நம்ம சேலம் சென்ட் மேரிஸில் அட்மிட் பண்ணால் அவனுக்கு ஒரு மூணு நாளாக வயிறு போகுது வீட்லேயே. அவன் எதோ ட்ரை பண்ணுறான். அவன் தான் கொஞ்சம் அந்த லைனில் இருக்கிறனால எதையோ ட்ரை பண்ணி பார்த்தா எடுபடல, போய் அட்மிட் ஆகிறான். அட்மிட் ஆனால் அவன் அப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டான். ஜக ஜக ஜகன்னு ஒரே வாரத்தில் ஆள் பார்த்தீங்கன்னா விழு விழுன்னு உடம்பு அப்படியே டல் ஆகுது, உருக்குது, அப்படியே மோஷன் டிஃப்ரெண்ட்டாக போகுது, அப்படியே கலரே மாறி டாக்டருங்களே பயந்துட்டாங்க, அவ்வளோதான் இவனுக்கு ஏதோ நடக்குது அப்படின்ட்டு. யாருக்குமே பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை. அவனுக்குள்ளே ஒரு பயம்.
அவனுக்குள்ளே வந்துடுச்சான். இது அவனே சாட்சியாக சொன்னது. நான் மூவேந்தரங்க இயக்குனராக இருந்தப்ப. ஸோ அப்போ அப்படியே ஒரு மாதிரி பயந்து ஆள் டல் ஆகி ஒரு மாதிரி விழு வந்து ஒரு சாவின் விளிம்புக்கு போன மாதிரியாம். என்ன நடந்துச்சான், திடீர்னு ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு இருக்கிறான். சென்ட் மேரிஸ் ஆஸ்பத்திரிக்கு போனவங்களுக்கு தெரியும், சேலத்தில் அந்த ஆஸ்பத்திரியில் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவனுக்கு அப்படியே கண்ணை மூடி இருக்கிறப்ப கனவு மாதிரி காட்சி வருது. என்னடா காட்சின்னு பார்த்தா அப்படியே இருள் சூழ்ந்திருக்கு ரூமு. அதுல முன்னாடி இவன் படுத்திருக்கிறானா, முன்னாடி அப்படியே சவப்பெட்டி வருதான். அப்படியே சவப்பெட்டி வருது. இவனுக்கு எப்படி இருக்கும்? வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறார். ஏகண்ணே பூந்தடிச்சு ஓடிடுவோம் நம்ம. பாருங்க, உண்மையா நடந்தது. அப்ப பெட்டி அப்படியே வருதான். இவனுக்கு உள்ள மனசுக்குள்ள படப்பட்டு பதிகமாகுது. நம்ம கனவுல எல்லாம் ஒரு சில நேரத்தில் அப்படி ஆகும்ல, அது மாதிரி படப்பட பதிகமாகுது. அப்படியே லிட்ரலா அவன் சாவறது தெரியுதான். லிட்ரலா அவன் அப்படியே சாவறான். அப்படியே அந்த பெட்டிக்குள்ள அவன் போற மாதிரி அப்படியே லிட்ரலா நடக்குது அவனுக்குள்ள தெரியுதான். அப்படியே அப்படியே அந்த பெட்டுக்குள்ள போறான். ஏன்னா அதுக்கு முன்னாடியே வீட்டில் இப்போ சிஸ்டங்க அங்கே இருக்கிற டாக்டருங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, இவனுக்கு என்னன்னே தெரில, இதுக்கு பதிலே இல்லை, வித்தியாசமான எங்கெங்கிறதோ டாக்டரையும் வர வச்சிருக்கிறாங்க, வேற பெரிய டாக்டரையுமே எல்லாம் பார்த்துட்டு செக்அப் பண்ணிட்டு ஒன்று என்னன்னே புரியலன்ட்டாங்க. இவன் அன்னைக்கு நைட்டு இது நடந்துட்டு இருக்குங்க. இது நடக்க நடக்க அவனுக்கு பயந்து டக்குன்னு தூங்கிட்டு இருந்தான். டக்குன்னு அப்படி முழிச்சானான். அப்படி பெட்ல இருக்கிறான், டக்குன்னு முழிச்சு இப்படி பார்ப்பானான். பார்த்தானா, அப்படி பார்த்தா சென்ட் மேரிஸில் பார்த்தீங்கன்னா பெட்டு ஒவ்வொரு ரூம்லையும் மேலே ஒன்று வச்சிருப்பாங்க. என்னது? ஜீசஸ் போட்டோ, சிலுவை. பிரதர் அங்கே இருந்திருக்காரு, சிலுவை. ஓகேங்களா? அப்படி முழிச்ச உடனே அப்படி பார்த்தா சிலுவை, சிலுவை. அவன் கண்ணை திறந்த உடனே சிலுவையை பார்த்தோடனே, எந்த கடவுள் உண்மை, கடவுளே இல்லை என்று அறிவியல் அறிவுபூர்வமாக ஓடி ஓடி தேடிக்கொண்டிருந்த இளைஞன் ஒரு கட்டத்திலே வாழ்வே முடிந்தது என்று எல்லாராலும் கைவிடப்பட்ட நேரத்திலே, அப்படியே இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கு போல இருந்த நேரத்திலே சவப்பெட்டிக்குள்ளே நுழைந்த ஒரு அனுபவத்திலே சிலுவையை பார்த்தவுடன், கண் திறந்து பார்த்தவுடன் சத்தமிட்டு கத்தினானாம், இயேசுவே என்னை காப்பாற்றும். அடுத்த செகண்ட் அவன் சொன்னதுங்க, அடுத்த செகண்ட் அவன் கத்த கத்த அவனுக்குள்ள ஒரு பெரிய பலம். அப்படியே ஏஞ்சி உக்காந்தானாம். ஏஞ்சி உக்காந்து அடுத்த செகண்டு முதல் ஃப்ளோர் கிடு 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 கிடுன்னு இறங்கினானாம். ஒட்டியாடுறானாம். நைட்டு மிட் நைட்டு எல்லாம் சென்ட் மேரிஸ் ஆஸ்பத்திரியில் எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கிற நேரம் திரு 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 திருன்னு மேலே இருந்து இறங்கி உட்டியாடுறான். உட்டியாந்து உங்களுக்கு தெரியும், ரிசப்ஷனுக்கு அப்படி கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு சேப்பல் அங்கே இருக்கும். படபட பட படன்னு ஓடி போய் அந்த சேப்பலில் நற்கருணைக்கு முன்னாடி அப்படியே சாஷ்டாண்டகமாக விழுந்தானாம்.
அப்படியே உளுந்தவன் ஏறக்குறைய மூணு மணி நேரம் அப்படியே படுத்து கிடந்தான். எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பையன் அப்படியே ஏஞ்சி நிற்கிறான். அவனுடைய உடல் என்ன சோர்வு, என்ன பலகீனம், ஒரு வாரம் வாழ்க்கையை முடிஞ்சு நினைச்சதெல்லாம் மாறி அப்படியே பலத்தோடு எழுந்து நின்று அந்த மக்கள் முன்னாடி இயேசுவே கடவுள் என்றானாம். ஜோர ஒரு கை தட்டலாமா? ஜோர ஒரு கை தட்டலாமா? தெய்வம் உயிருள்ளவர். நம் தெய்வம் செத்த கடவுள் அல்ல. செவ்வாப்பேட்டையில், செவ்வாப்பேட்டைக்கு கொஞ்சம் பேர் தெரியலையா? செவ்வாப்பேட்டையில் ஒரு நிகழ்ச்சிங்க, இது உண்மையான நடந்த நிகழ்ச்சி. என்னன்னா, பிறமத சகோதரர், ஒரு இந்து சகோதரர் திடீர்னு அந்த பங்குசாமியார் ரூமுக்கு நுழைஞ்சு வந்தாங்களாம். வந்தோடனே, சாமி எனக்காக வேண்டிக்கோ சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாமி அப்படின்னாராம். உடனே ஃபாதரு, சரி சரி இந்த மாதிரி கோயில் திறந்துருக்கு, போ, உள்ளுக்குள்ள ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை போய் பார்த்து ஜெபம் பண்ணிட்டு வா, அப்புறம் நான் ஜெபம் பண்ணுறேன். உடனே இந்த ஆள் ஓகே ஓகே, யாரோ ஒருத்தர் பெரிய நமக்கு ஆசீர்வாதம் தர்றதுக்கு உள்ள எதிர்பாராட்டுக்குது அப்படின்னு நினச்சிட்டு இவர்களுக்கு தானே என்னன்னு ரொம்ப தெரியல. அவர் பாட்டுக்கு போய் சவப்பட்ட கோயில் அந்த மெயின் என்ட்ரன்ஸு திறந்துருக்குதுன்னு உள்ள நுழைஞ்சாராம் பாரு. நுழைஞ்ச அடுத்த செகண்டில் பூந்தடிச்சு உடியான்ட்டார். எங்க இந்த சாமியார்ட்டிய வந்துட்டு, சாமி என்ன ஏதோ எனக்கு ஏதோ ஆசீர்வாதம் தருவாருன்னு உள்ள போனா அவருக்கு நான் ஆசீர்வாதம் தரணும் மாட்டேங்குது. யாரை பார்த்துருக்கிறான்? ஏக்கா யாரை பார்த்துருக்கிறான்? மாமனையா மச்சானையா பக்கத்து வீட்டுக்காரனையா என்ன பாட்டு கிளாஸ்காரங்களையா? இல்லை பார்த்தா ஜெகஜோதி யூனிஃபார்ம் வந்திருக்கீங்கன்னா மரியாதை சனையா? யாரை பார்த்து பயந்தடிச்சு ஓடி இருப்பான்? ஓ பங்குசாமியார் என்னை மாதிரி மூஞ்சா இருந்தால் பயந்து ஓடி இருப்பான். உங்கள் பங்குசாமியார் அழகு, அற்புதம் அற்புதம் அதிசயம், உங்கள் ஊரில் இவர் இருக்கிறப்ப நடக்கும். ஓகே, இங்க பாருங்க, எங்க எதை பார்த்து ஓடி இருப்பான் பார்க்கலாம். சிலுவை, சூப்பர். சிலுவையை பார்த்து ஏலே இவரே இன்னைக்கோ நாளைக்கோன்னு தூக்கிட்டு இருக்கிறாரு, இவருக்கு நாம் போய் உதவி செய்யணும் பாரு, இவர்கிட்ட போய் வேண்டாம் சொல். இது எப்படி பார்த்தியா ஏக்கா, நம்மள சின்ன வயசுல இருந்தே பழகிட்டோம், சிலுவை பார்த்து ஜெபம் பண்ண பழகிட்டோம். புதுசாக வர்றவங்களுக்கு அதை பார்த்தா ஜெபிக்குவா மனசு வரும். நம்ம ஆளுங்களே கல்யாணத்தில் போய் சிலுவையை கிஃப்டை கொடுத்துடு, உன் பேரை எழுதிடு, முடிஞ்ச கதை. அடுத்த நாள் வீட்டுக்கு வரும்பாரு பார்சலு, ஏங்க, நமக்கே புரியல சிலுவையின் வல்லமை என்னன்னு, நமக்கே புரியல. அவனுங்களுக்கு எங்க புரிய போகுது? அந்த ஐயாவுக்கு அந்த ஐயா போய் சாமியார்ட்ட கேட்டாராம், சாமி என்ன சாமி அவரே சாவு கிடக்கிற மாதிரி கிடக்குறாரு, அவரை போய் வேண்டாம் சொல்ற, அவருக்கு நான் உதவி செய்யணும், இப்படியே தான் பேசினார். அந்த ஃபாதர் என்ன சொன்னாராம், ஐயா ஐயா அவரு செத்த கடவுள் இல்ல, செத்து சாவையே வென்று உயிர்த்த வெற்றியின் கடவுள். ஜோர கை தட்டலாமா? இதுதான் நம்ம கடவுள். அதனாலதான் ரெண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு பின்னாடி மெதுவாக கோயில் கட்டுறப்பெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கப்பா, சிலுவை மட்டும் வைக்காத, கொஞ்சம் மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கட்டும்னு பக்கத்தில் எதையும் வைக்க சொல்றாங்க. உயிர் தாண்டவரையும் வைக்க சொன்னாங்க. அழகாக வச்சிருக்கிறாங்க. நான் கோயிலுக்குள்ள வந்து இங்கே முட்டி போட்டு பார்த்தோன்னே, ஏலே நம்ம என்ன சொல்லுங்கிறது கரெக்டாக இருக்கே அப்படி இல்லை. உண்மைதான். நம்ம கடவுள் உயிருள்ள கடவுள், ஆற்றல் வாய்ந்தவர், அவரால் முடியாதது எதுவும் இல்லை. அந்த பையனை சொன்னனே, அப்படி எழுந்து நின்று உயிரை பெற்றானே, அவன் அன்னைக்கு ஆரம்பிச்சான், கையில தூக்க ஆரம்பிச்சான். எதை எதை என்ன ஹெவி லிஃப்டா? அவன் தான் பாடி லிஃப்ட் ஆச்சே, பயங்கரமா எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருந்தவன் தூக்க ஆரம்பிச்சான். எதை? நான் அப்ப மூவேந்தர் அரங்க இயக்குனராக ஆகுறேன். அப்போ பையன் என் கூட சேர்ந்தான், அந்த அருங்கொடை இயக்கத்தோட சேர்ந்தான். சும்மா ஊர் ஊரா. அப்போ கரெக்டாக இளைஞர் ஆண்டு வந்துச்சு, நம்மள்கிட்ட சேர்ந்துக்கிட்டான். ஃபாதர் வாங்க, நம்ம யூத்தை நான் பேசிக்கிறேன். ஏன்னா யூத்துக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய ஆளு, அவனுடைய அனுபவமே இருக்கே. ஆரம்பிச்சு நற்செய்தி அறிவிக்க ஆரம்பித்தான். சாட்சியாக ஒவ்வொரு ஊர்லேயும் பேச ஆரம்பித்தான். இன்னைக்கும் அதே சினிமாவில் தான் வேலை செய்கிறான். ஆனால் ஆண்டவரோடு பயணம் செய்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ சிங்க குகையிலே இருந்தாலும் உன்னோடு ஆண்டவர் இருந்தால் அந்த சிங்கம் கூட உன்னோடு படுத்து உறங்கும். Praise the Lord. காரிருளில் நடந்தாலும் நம் தெய்வம் நம்மோடு. இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் தீமையானது எதற்கும் அஞ்சேன். காரணம் என்னோடு என் தெய்வம் இருக்கிறார். அன்புள்ளங்களே, இதுதாங்க உண்மையான பிரசன்னம். நம்மெல்லாம் இது மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் ஓடி வரணும். நீங்க.